பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். ஒரு தரவின் திட்டவிலக்கம் மற்றும் சராசரி ஆகியன முறையே 6.5 மற்றும் 12.5 எனில் மாறுபாட்டு கெழுவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகள், அதாவது மதிப்புகள், திட்டவிலக்கம், தரவின் திட்டவிலக்கம், திட்டவிலக்கம் என்பதை சிக்மானு குறிப்பிடுவோம். சிக்மாவின் மதிப்பானது 6.5. சராசரி, சராசரி என்பதை எக்ஸ் பார்னு குறிப்பிடுவோம். எக்ஸ் பார் என்பது 12.5 என கொடுக்கப்பட்டுள்ளது. மாறுபாட்டு கெழு கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. மாறுபாட்டு கெழுக்கு உண்டான சூத்திரத்தை எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழுவை கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன்னு குறிப்பிடுவோம், அதாவது சிவி. சூத்திரமானது sigma by X bar into 100 100. இதில் சிக்மாவின் மதிப்பை பிரதியிடுவோம். சிக்மா என்பது 6.5 பை எக்ஸ் பார் என்பது 12.5 பெருக்கல் 100. சுருக்கனா நமக்கு மாறுபாட்டு கெழு என்னன்னு தெரிஞ்சிடும். 6.5 பை 12.5ன்னு நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் புள்ளிக்கு அடுத்து ஒரு எண் இருக்கிறதுனால ஒரு 10ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கிக்கலாம். 6.5 பெருக்கல் 10 பை 12.5 பெருக்கல் 10 இன்ட்டு அது இல்லாமல் இங்கே 100ன்னு இருக்குது. அப்போ 6.5 பெருக்கல் 10 எனும் பொழுது பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா 65 பை 12.5 பெருக்கல் 10 எனும் பொழுது 125 பெருக்கல் 100ன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல 100ஆல் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 65 பெருக்கல் 100 6500 பை 125. இதை கேன்சல் பண்ணலாம். ஐந்தாவது வாய்ப்பாட்டால் கேன்சல் பண்ணிட்டோம்னா 2 5 10, மீதி 2, 25இல் ஐ 2 10, ஓரஞ்சு 5, மீதி 1, மூவஞ்சு 15, 2 0 போட்டுக்கலாம். 25லேயே கேன்சல் பண்ணிட்டோம்னா ஒரு 25, 130இல் 5 25, 125, மீதி 5 50, 50இல் 2 25 50. இப்போ மாறுபாட்டு கெழுவின் மதிப்பானது 52% ஆகும். Thank you.